காக்கட்டான் பூ இது வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு வந்து நல்ல மகசூல். அதுக்கப்புறம் பனி காலத்தில் வந்து இது பூ வரும், மற்ற நேரத்தில் வந்து பூ வராது.
இப்போ நீங்கள் எவ்வளோ இடத்துல போயிருக்கு போட்டிருக்கீங்க இது?
நாங்கள் ரெண்டு ஏக்கர் பக்கமாக போடுவோம்.
ரெண்டு ஏக்கருக்கு எத்தனை செடி வச்சிங்க?
ஒரு தூருக்கு வந்து பத்து ஏழு நாற்றுலேருந்து எட்டு நாற்று வரைக்கும் வைக்குவோம் ஒரு தூரில்.
ஒரு தூர்லேயே? ஆ.
நாற்று பூராமே நாங்கள் பிடுங்கித்தான் வைக்கிறது. தனியாக பயிர் நாற்றுலாம் வாங்கி நடுறதில்லை. இதில் இடையில தழைஞ்சிருக்கிறதவே பிடுங்கி அப்படியே ஒரு எட்டு செடி பத்து நாற்று அப்படின்னு வச்சு மொத்தமாக வச்சு நட்டுவிட்டு ஆறு அடிக்கு ஒரு இது போடுவோம்.
ம். இப்போ தென்னை மரத்துக்கு உள்ளே நட்டுருக்கீங்களே, அது இதனால் நல்லா வருதா?
ஆ
அது
தென்னை மரத்துக்குள்ளே அது ஒன்றும் இது இல்லை, நல்லா நல்லபடியாக வருது, நல்லா வருது.
நல்லா வருது, நிழலுக்கு நல்லா வருது. ஆ.
நமக்கு பனி காலத்தில் மட்டும்தான் அந்த இது, மற்றதில் எதுவும் இல்லை.
இது தண்ணி பாய்ச்சறதெல்லாம் எப்படி பாய்ச்சுறீங்க?
தண்ணி பாய்ச்சறது எப்பயும் போல் பத்து நாளைக்கு ஒருக்கா பாய்ச்சினாலே போதும். தண்ணிக்கு எதுக்கும் எந்த இதுவுமே இல்லை.
இதுக்கு புழு பூச்சி இது மாதிரி ஏதாவது வருதுங்களா?
அதுக்கு மருந்து அடிக்கணும்னா பத்து நாள் பாஞ்சு நாளைக்கு ஒருக்கா வந்து மருந்து அடிச்சுட்டு ஆகணும்.
ம். இது என்ன ரேட்டு போயிட்டுருக்குங்க இன்றைக்கி?
இன்னை இன்னைக்கு ரேட்டுக்கு முகூர்த்த டைம்னா நானூற்றம்பது ஐநூறு போகும், ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் போகும்.
பொங்கல் டைம், நியூ இயர் சமயத்தில்.
பொங்கல் நியூ இயரு இந்த மாதிரி டயத்தில் வந்து ஆயிரத்தி ஐநூறு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே போகும். மற்ற நேரம் நாற்பது ரூபாய்க்கு போனாலும் போனது தான். அதெல்லாம் பார்த்து ரெண்டு எல்லாத்தையும் ஈவன் பண்ணி தான் நான் இது பண்ணுறது.
இது எப்படி மொட்டா பறிப்பீங்களா பூவா?
மொட்டு மொட்டாக தானே அந்த அந்த மாதிரி இருக்கிறதுல வந்து இந்த பூவை இப்போ இன்றைக்கி பறிக்க வேண்டிய பூ ஒன்று அது பூரா.
ம்.
அடுத்த நாள் விட்டோம்னா மலர்ந்துடும். அது ஒரு வாரம் ஆனாலும் மறுபடியும் நம்ம கையில் பிடுங்கி கீழே போட்டால் தான் போகும். மற்ற பூ மாதிரி உதிராது, அப்படியே செடியிலே தான் நிற்கும்.
ம்.
அப்படியே நம்மளாம் பிடுங்கி போட்டுக்க வேண்டியது.
மலர்ந்த பூ யூஸ் ஆகாது.
கீழே உதிராது, மலர்ந்த பூ வேஸ்ட் ஆகாதுண்ணா, அவ்வளோதான்.
ம்.
அது அப்படியே காஞ்சி போய் இதாக போகிறது.
ம்.
புழு வரும்னா இந்த பச்சை புழு மாதிரி உள்ளுக்குள்ளே வந்துடும். அந்த அரும்புலேன்னு வந்து பச்சை புழு மாதிரி வந்துடும். பச்சை புழு வரும், வைரஸ் மாதிரி வந்து தாக்கிடும்.
வீட்டில் உட்காந்துக்குவாங்க, வீட்டில் உட்காந்துக்குவாங்க.
அப்படியே ஒட்டுற மாதிரி பிடிச்சி வந்து இதாக ஆகும். அதுக்காக பாஞ்சு நாளைக்கு ஒருக்கா வந்து மருந்து அடிச்சு இருக்கு.
இந்த செடி வச்சு எவ்வளோ நாள் ஆச்சுங்க இப்போ?
இந்த செடி இப்போ இந்த செடி வச்சு ஒரு நாலு அஞ்சு வருஷம் இருக்கும்ண்ணா.
அஞ்சு வருஷம். எவ்வளோ நாள் வரைக்கும் வருதுங்க?
அஞ்சு முப்பது வருஷம் வரைக்கும் கூட செடியை வச்சுக்கலாம்னா கவாத்து வெட்டிக்கிட்டே இருக்கணும்.
ஆ. கவாத்து வெட்டிக்கிட்டு
கவாத்து வெட்டிக்கிட்டே இருந்தோம்னா முப்பது வருஷம் நாற்பது வருஷத்துக்கு கூட செடி அப்படியே இருக்கும்.
நிரந்தர வருமானம் மாதிரி இது.
நிரந்தர வருமானம் மாதிரி இருக்கும்.
ஆ.
வருஷத்தில் ஆறு மாதத்துக்கு வந்து இதில் வருமானம் எடுத்துக்கலாம்.
பூ பறிக்கிறதுக்கு மட்டும் டெய்லி பறிச்சுக்கிட்டே இருக்கணும்.
பூ பறிக்கிறதுக்கு மட்டும் இல்லை இல்லை இது டெய்லியும் பறிச்சே ஆகணும்.
டெய்லி பறிக்கலாமா? ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை பறிச்சே ஆகணும்.
ஒரு நாள் விட்டோம்னா அடுத்த நாள் மலர்ந்து போயிடும், யாருக்குமே இது இல்லாமல் போயிடும்.
தனி
அதுக்கப்புறம் இப்போ வந்து கவாத்து அடிக்கிற வேண்டிய டைம் இப்போ அடிச்சு விட்ருவோம். அடுத்து மறுபடியும் தழைஞ்சு வந்துச்சுன்னா அடுத்து ஆடி ஆவணி அதுக்கு மேலே வந்து பூ வர ஆரம்பிக்கும்.
ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மார்கழி தை வரைக்கும் வந்து விலையும் விற்கும், பூவும் நல்லா வந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் வந்து பூ வராது.
இப்போ.
மழை பனி காலத்தில் வரும், வெயில் காலத்தில் வந்து மல்லிகைப்பூ வர டயத்தில் இந்த பூ வராது.